தனிமை இது ஒரு வரம். தனிமை ஏற்படுத்தும் தாக்கம் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட அனுபவத்தை பொறுத்தே இனிமையானதா அல்லது கசப்பானதா என்று சொல்ல முடியும். தனிமை என்பது பெரும்பாலும் எதிர்மறையாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்தவரை இது ஒரு வரம். தனிமை நம்மை குறித்த தெளிவை, அறிவை பெற வழிவகுக்கிறது. தனிமை ஒருவருடைய ஆற்றலை, திறமையை வளர்ப்பதற்கு உதவுவதோடு மட்டுமல்லாது இது தனிமனித ஒழுக்கத்தையும் சுய உணர்வினையும் பெற்று வளர்வதற்கும் வளப்படுவதற்கும் தூண்டுதலாக, பேருதவியாக அமைகிறது. தனிமையை நாம் எதிர்கொள்வதன் வழியாக நம்மை வலிமையுடையவர்களாக நாம் மாற்ற இயலும். தனிமை எல்லா மனிதரும் கடந்து செல்லும் ஓர் அனுபவம். தனிமை ஓர் அனுபவம் எனில் அதனை அனுபவித்து அதனுள் இருக்கும் இனிமையை சுவைக்கலாமே. தனிமையின் இனிமையை சுவைப்போம். அன்புடன் வணக்கம்.